இதுதான் பண்றாங்க.
வந்தவங்க யார்? தேர்தல் ஆணைய அதிகாரிகளா? வந்தவங்க யார்? தேர்தல் ஆணையமா?
அந்த ரெண்டு பேர் யாருன்னே எனக்கு தகவல் தெரியல.
அதை சொல்லணும்ல. பிரசாந்த் கிஷோர் வந்தாருன்னு நீங்க என்ன சொல்லுவீங்க? மால் பிராக்டிஸ் பண்ணாருன்னு சொல்லுவீங்களா? கூட வச்சிருந்தீங்க என்ன சொல்லுவீங்க? தேர்தலுக்கு நான் வந்து 4 பேர் மேனிபுலேட் பண்ண 100 பேர் தேர்தல் ஆணையம் பண்ணிச்சா? இதானே நீங்க குற்றச்சாட்டு யார் மேல வச்சீங்க? தேர்தல் ஆணையம் மேல தான் வச்சீங்க. 65 லட்சம் பேர் பீகார்ல எடுத்திருக்காங்க. 65 லட்சம் பேர் டீ கோட் பண்ணி சொல்றாங்களே, 7 லட்சம் டூப்ளிகேஷன், 30 லட்சம் மாநிலத்தை விட்டு வெளியே போயாச்சு. அங்க இல்ல வேற இடத்துல வாங்கி வச்சிருக்காங்க.
இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியாதுன்னு இன்னைக்கு கோர்ட்ல சொல்லியிருக்காங்களா சார்?
என்ன கொடுக்க முடியாதுன்னு
யார் யார் நீக்கியிருக்கோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இன்னொரு இடத்து இன்னொரு நிறுவன அமைப்பு கேட்டிருக்காங்க, அது தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் கொடுக்க? உங்களுடைய பேர் இருக்கிறதால உங்களுடைய தனிப்பட்ட உரிமைங்க, வாக்குரிமைங்க தனி. நீங்க 65 லட்சம் பேர் இருக்கிறவங்க வெளியே போயிருந்தாங்கன்னா அவங்க சண்டைக்கு வரணும்ல. ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. அவர் சொன்ன ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. 2024க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் congress கட்சி கொடுத்துருக்கான்னு கேட்கிறாங்க. இல்லையே. சரி, 2024க்கு பிறகு இத்தனை மாநிலங்கள் எப்படி ஜெயிச்சாங்க? ஹிமாச்சல் பிரதேஷ் யார் கவர்மெண்ட்? வெஸ்ட் பெங்கால் யார் கவர்மெண்ட்? கேரளா யார் கவர்மெண்ட்? தமிழ்நாட்டில் யார் கவர்மெண்ட்?